எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்றாரு, ஒன் உமன் ஜுடிஷியல் கமிஷன் சொல்லி வச்சுட்டு அந்த அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்றது வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைங்கிறார். இதுல என்னன்னா, இதுல வந்து நிறைய வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு சோசியல் மீடியால. அப்போ மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம. அப்போ ஆதாரத்தோட சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு, சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு, சொல்லக்கூடிய திறமை இருந்திருக்கு. அதனால அவங்க வந்து இதை வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து இதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைன்னு சொல்றாங்க. இவங்களுடைய காணொலியவே இவங்க வந்து ஒன் உமன் கமிஷன் வந்து இவங்களே கொஸ்டின் பண்ணலாம், இவங்களே சமன் பண்ணலாம், கமிஷன் யாரை வேணாலும் சமன் பண்ணலாம், அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அப்ப இவங்களுடைய வியூ பாயிண்ட் என்னன்னா, நிறைய பொய்கள் உலவுது, அதனால உண்மைகளை சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ எனக்கு என்ன தெரியணும்னா, அந்த பதிவெல்லாம் விஜய் சப்போர்ட் பண்றாரா இல்லையா? ஏன்னா பதிவு போட்டது என்ன பண்ணாரு, இது ரொம்ப காட்டாட்சி நடக்குது தமிழ்நாட்டில், இது மாதிரி நேபாள் மாதிரி ஸ்ரீலங்கா மாதிரி இங்கேயும் வந்து ஜென் செட் யூத் வந்து எழுந்து புரட்சி பண்ணா தான் இது உருப்படும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. இப்போ புரட்சிங்கிறது வந்து தப்பான சொல் கிடையாது. இப்போ புரட்சியுடைய வேர்ச்சொல் வந்து புரள், புரட்டு அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல். அப்போ அல்லவை ஒழிந்து நல்லவை இடம்பெறலே புரட்சி, அழிவு அழிந்து ஆக்கம் நிலை பெறலே புரட்சி. இது நல்ல புரட்சி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு மகாத்மா காந்தியுடைய அகிம்சை யுத்தத்தை பத்தி நாமக்கல் கவிஞர் வந்து பாடினார். நீங்க நேபாளையும் ஸ்ரீலங்காவையும் கோட் பண்றீங்களே, நேபாள் என்ன நடந்தது? முன்னாள் பிரதம மந்திரியுடைய ஒய்ஃப் வந்து உயிரோடு எரிச்சு கொன்னுட்டாங்க கோபத்துல. அது மாதிரி இங்க பண்ணணுங்கிறீங்களா? அப்ப என்ன விரும்புறீங்க? இங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும், அது தூண்டுகோலா இருக்கணும், எழுதி விடுவோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து இவரை டிலீட் பண்ணிட்டாரு. டிலீட் பண்றதுக்கு முன்னாடி போய் சேர்ந்ததெல்லாம் இப்ப இது வந்து வேற யாராவது இது மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொன்னா, அர்பன் நக்சலைட் ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கிறது ரொம்ப சரியானது. அதை விட முக்கியமானது எனக்கு என்ன தெரியணும்னா, விஜய் ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றதை அனுமதிச்சுக்கிட்டு இருக்காரு, அதை ஏன் கண்டம் பண்ண மாட்டேங்கிறாரு? இது பெரிய தலைவருங்கிறவங்க, முதிர்ச்சி உள்ள தலைவருங்கிறவங்க அது மாதிரி கண்டம் பண்ணுவாங்க, கண்டம் பண்ணணும். இவருக்கே அந்த முதிர்ச்சி இல்லை, இவரை சுத்தி இருக்காங்களே அவங்களுக்கும் அந்த முதிர்ச்சி இல்லை. இவர் பேசுனதுடைய இது வந்து என்னன்னா, தன் தவறை ஒத்துக்கொள்ளும் அல்லது தன்னை திருத்திக் கொள்ளும் மனப்பான்மை இன்னும் விஜய்க்கு வரவில்லை. இன்னும் வந்து ரொம்ப சோகமா வச்சிருந்தார். இப்ப அன்னைக்கு வந்து கூட்டத்துல வந்து கலவரம் நடந்தோன்னு வீடு வீடுன்னு போயிட்டாரு. திருச்சியிலையும் யார்ட்டையும் பேசல, என்ன பத்திரிகையாளர்கள்ட்ட, சென்னையிலையும் பேசல. ஏன்னா மேடையில பேசுறதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லி யாரும் எழுதி கொடுக்கல. அதனால போயிட்டார் போல இருக்கலாம்.